ஃபேமஸான டாக்டர் அருண்குமார் அவருடைய நிறைய விஷயம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு வர்றாங்க உணவை பற்றி. அதில் மக்கள் என்னென்ன நம்பிக்கை வச்சுருக்காங்களோ அதில் ஒரு அதில் அதில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதை ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
மைதா, ரவை இது எல்லாமே ஒரு தாய் பிள்ளைகள் தாங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு நீங்கள் மைதா வந்து நூறு பர்சன்ட் கெடுதல் அப்படின்னு நம்பினா ரவை வந்து தொண்ணூறு பர்சன்ட் கெடுதல், கோதுமை வந்து எண்பது பர்சன்ட் கெடுதல். இவ்வளோதாங்க வித்தியாசம்.
இன்றைக்கி மைதா எதுலேருந்து வரலாம்னு பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா கோதுமையிலேருந்து தான் வருது. நம்ம எப்படி நெல் அரைக்கிறோமோ, நெல்லில் எப்படி உமியை நீக்கி போட்டு அந்த மாதிரி அரைக்கிறோமோ அது மாதிரி தான் கோதுமையும்.
ரவை வந்து கிட்டத்தட்ட அரிசி, அதாவது பாலிஷ் செய்யப்பட்ட வெள்ளை அரிசிக்கு ஈக்குவல். நிறைய பேருக்கு அது தெரியவே தெரியாது. ஸோ ரவைக்கும் மைதாக்கும் மாவுச்சத்தில் பெருசாக வித்தியாசமே இல்லை. அதே மாதிரி இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் லோடு எதுலேயுமே வித்தியாசம் கிடையாது. ரவையும் மைதாவும் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் ஒன்று தான்.
ரகம் வந்து ரவா ரவாவாக தயாரிக்கிறாங்க. ரவாவை தர த தயாரித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மைதா மைதா வந்து ரொம்ப நைஸாக அரைங்க. மைதா வந்து ரெண்டு ர- மூணாவது ரகம் மைதா வந்து நல்லா நைஸாக அரைச்சி அந்த வெள்ளையாக வரும், வெள்ளையாக பண்ணிடுவாங்க. அப்புறம் ரெண்டாவது ரகம் பார்த்திங்கன்னா கோதுமை மாவு சப்பாத்தி அந்த மாதிரி அந்த மாதிரி செய்யறதுவாங்க. எல்லாமே ஒரு தாய் பிள்ளை தான்.
மையை நீக்கி அப்படியே முழுசாக அந்த தானியத்தை சாப்பிட்டா அது கோதுமை. அந்த தவிட்டையும் நீக்கி உள்ளே இருக்கிற அந்த வெள்ளை பகுதி எண்டோஸ்பம்னு சொல்லுவோம். அதை வந்து நைஸாக அரைச்சா மைதா, கரகரன்னு அரைச்சா ரவை. இவ்வளோதான் வித்தியாசம்.
இதுலேருந்து வர்றது தான் மைதா. மைதா வந்து வேறு எதுலேயும் இருந்து தயாரிக்கல, நம்ம கோதுமையிலேருந்து எடுக்கிறது தான். இது வந்து மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மக்களுக்கு தெரியாமல் நம்ம கோதுமை ஸ்- எப்படி சப்பாத்தி சாப்பிட்றோமோ அது மாதிரி தான் அதுவும். மற்றபடி அதுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை.
கெட்டது அப்படின்னா அப்போ ரவையும் கோதுமையும் கிட்டத்தட்ட அதே அளவு தான் நம்ம மாவுச்சத்து இருக்குது. ஸோ அப்போதும் கெட்ட கெட்டதாக தானே இருக்கணும்.
நம்ம கோதுமையில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் நார் சத்து இருக்கும் அப்படின்னா நூறு பர்சன்ட்டில் தொண்ணூறு பர்சன்ட்டு கோதுமை மாவு வந்து நார் சத்து இருக்கும். அது மாதிரி ரவா ரவா வந்து தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். அப்புறம் மைதா பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட். இவ்வளோ தான் நார் சத்து, இவ்வளோ தான்.
மைதா கெட்டதுன்னு நம்புறீங்களா? அப்போ கோதுமையும் சா கம்மியாக சாப்பிடுங்க, ரவையும் கம்மியாக சாப்பிடுங்க. ஏன்னா எல்லாம் ஒன்று தான் ஆல்மோஸ்ட்டு, பெரிய வித்தியாசம் இல்லை.